பெரிய பாளையத்தம்மன் சுயம்புவாக தோன்றிய பெரிய பாளையத்தம்மன். இந்த ஆலயம் வந்து போரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கெருகம்பாக்கம் கிராமத்தில் இருக்குன்னு சொன்னோம். அந்த பெரிய பாளையத்தம்மன் கோவிலுக்கு வெளியில் தான் வந்து பூங்கரகத்தை ஜோடித்தாங்க. அந்த பூங்கரகம் ஜோடித்து அதை தலை சிரமேற்கொண்டு நடேசன் வந்து இப்போது பெரிய பாளையத்தினுடைய ஆசி வாங்குவதற்காக வந்து நின்றுக்கிட்டு இருக்கார், வாசல் நின்றுக்கிட்டு இருக்காரு. பெரிய பாளையத்தம்மனுக்கு ஆரத்தி காட்டி அந்த ஆரத்தி தட்டோட நடேசன் அருகே அந்த பூங்கரகத்தினுடைய அருகே போன அந்த அர்ச்சகர் பூங்கரகத்தை சுமந்த அந்த நடேசனுக்கும் கரகத்தையும் சேர்த்து ஆரத்தி காட்டுறாரு. இப்போது மருளாடி அம்மா, அங்காள பரமேஸ்வரி கோயிலோட மருளாடி அம்மா அந்த ஆரத்தி தட்டில் இருக்கிற விபூதி குங்குமத்தை அந்த அர்ச்சகருக்கு வைக்கிறாங்க. அந்த பூங்கரகம் இங்கேருந்து புறப்பாடு நிகழ்ச்சி இப்போது நடக்க போகுது. அங்கே இருக்கிற நிர்வாகிகளுக்கெல்லாம் அந்த மருளாடி அம்மா ஆசி வழங்குறாங்க. இப்போ பூங்கரகம் இங்கேருந்து பழையபடி அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு போவதற்காக நடக்க ஆரம்பிக்கிறது. கோவிலுக்கு வெளிப்புறம் வந்துட்டாங்க. உங்களுக்கு ஏற்கனவே போன பதிவிலே சொல்லியிருக்கோம், இந்த சுயம்புவாக தோன்றின இந்த கோவில், அதாவது கெருகம்பாக்கம் ஒரு பெரிய செங்கல் சூளை அதனுடைய ஒரு பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதற்கு வெளியில் ஒரு மரத்தடியில் ஒரு அம்மன் சிலை, அதை நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. ஸோ அங்கேருந்து புறப்பட்டு அந்த செங்கல் சூளை வழியாக நடந்து காட்டுப்பகுதி மாதிரி ஒரு ஏரியாவுக்கு அவங்க போய் அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து தான் ஊருக்குள்ளே போய் வந்துட்டுருக்காங்க. அங்கேருந்து அந்த காட்டுப்பகுதி வழியாக நடந்து தான் அந்த ஊருக்குள்ளே வந்து இந்த அங்காள பரமேஸ்வரி ஆலயம் இருக்கக்கூடிய இந்த தெருவுக்குள்ளே இப்போது பூங்கரகம் வந்தாச்சு. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. பூங்கரகத்தை எடுத்துக்கொண்டு அந்த நடேசன் அவர்கள், அதாவது கோவில் நிர்வாகி முரளாடி அம்மா, சுமதி அம்மா அவர்கள், அதை பின்தொடர்ந்தவர்கள் எல்லாரும் வந்து இப்போ கோவிலில் சேர்ந்துட்டாங்க. இந்த பூங்கரகம் ஜோடிப்பு நிகழ்ச்சி கிட்டத்தட்ட மூன்று நான்கு மணி நேரம் நடந்தது. இப்போது பயங்கர வெயில், மூன்று மணி.
மத்தியானம் இப்போ மூணு மணின்னு சொன்னோம். பயங்கர வெயில். அந்த வெயிலில் செருப்பே போடாமல் அந்த ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் நடந்தே வந்து, அது மட்டும் இல்லாமல் கரகத்தை தூக்கிட்டு வந்து அவர் நின்றுக்கிட்டு இருக்காரு. எதிரில் அந்த முரளாடி அம்மா சாமி வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. மயான கொள்ளை அப்படிங்கிறது எல்லாரும் கேள்விப்பட்டது தான். நானும் அப்படி தான் கேள்விப்பட்டேன். ஏதோ ஒரு கோவிலில் ஒரு விசேஷம் நடக்கும் அப்படின்ற மாதிரி. ஆனால் இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்கிறது அது உள்ள பூந்து நம்ம ஏதோ வீடியோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டப்போ தான் அந்த விஷயங்களே தெரியுது. எவ்வளோ சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. ஒரு கரகம் அப்படிங்கிற விஷயத்துலேயே எவ்வளோ விஷயங்கள் பண்ணாங்கன்னு சொல்லி நான் வந்து அதை முறையாக ஆர்டராக அதை எடுத்து உங்களுக்கு பதிவு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு அது பிடிக்காம கூட இருந்திருக்கும். இதையும் அப்படி தான் நான் முறையாக பதிவு பண்ணலான்னு நினச்சி பண்ணேன். பரமேஸ்வரி தாயின் பூங்கரகம் இறக்கி வச்சுட்டாங்க. இப்போ இடது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு துணி மறைச்சி கட்டியிருக்கு பாருங்கள். அங்கே கபால பூஜைக்கான ஏற்பாடுகள் நடக்குது. இப்போ அதுக்கு முன்னாடி முனீஸ்வரர் சுவாமிக்கு முன்னாடி நேர்த்தி கடனுக்காக ஒரு ஆடு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த ஆடு வெட்டி தான் இப்போ எல்லாருக்கும் விருந்து வைக்க போகிறாங்க. முனீஸ்வரருக்கு முன்னாடி அந்த ஆடை நிறுத்தி வச்சுருக்காங்க. ஏதோ ஒரு நல்ல நேரத்துக்காகவோ ஏதோ சமிக்ஞைக்காகவோ காத்திருக்காங்க. ஆடு வெட்டப்பட்டு விட்டது. அந்த ஆடை சமைச்சு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து நிற்கிறாங்க. இப்போ அடுத்த நிகழ்வு என்ன அப்படின்னா, அந்த பூங்கரகத்துக்காக அந்த தாய் வீட்டு சீதனமாக கொடுத்தாங்க இல்லையா ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துக்கு இந்த பூங்கரகத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே ஆசி வழங்கிட்டு திரும்பி இங்கே எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. இதுதான் வந்து இங்கே நடக்கிற நடைமுறை. ஏகப்பட்ட நடைமுறைகள் பாருங்கள். நானே கேட்டு கேட்டு தான் ஒன்று ஒன்றையும் நான் இதில் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது அதுக்கு முன்னாடி வந்து பூங்கரகத்தை பூங்கரகம் ஜோடித்த உடனே இந்த கோவிலோட அந்த தாய் வீட்டு சீதனமாக கரகத்துக்கான உபயம் செய்ததற்காக அந்த வீட்டை நோக்கி கரகத்தை சுமந்து கொண்டு வருகிறார்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திற்காக, அங்காள பரமேஸ்வரிக்காக அந்த கோவில் நிர்வாகி நடேசன் தான் வந்து பெரிய பாளையத்தம்மன் கோயிலேருந்து அந்த ஜோடிச்ச இடத்துலேருந்து இந்த அங்காள பரமேஸ்வரி கோயில் வரைக்கும் சுமந்துக்கிட்டு வந்தார். இப்போ தாய் வீட்டு சீதனம் அப்படிங்கிறதுனால இப்போ அந்த பம்பை வாசிக்கிறவர், மேலதாளம் வாசிக்கிறவர், அவர் வந்து அந்த கரகத்தை சுமந்து அந்த கோவில் சார்பாக அந்த கரகத்தை சுமந்து அந்த தாய் வீட்டு சீதனமாக சீதனம் கொடுத்து அந்த வீட்டிற்கு சுமந்து கொண்டு போகிறார்கள். பாருங்கள், விதவிதமான நடைமுறைகள் அழகாக அதை இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க. சின்ன கோயிலாக இருந்தாலும் பெரிய கோயில்களில் நடக்கக்கூடிய அளவுக்கு நடக்கக்கூடிய அளவுக்கு நல்ல விசேஷமாக எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து பொறுமையாக நல்லாவே பண்ணுறாங்க. இது வந்து இந்த தெரு கோவிலினுடைய தெரு முனையில் இருக்குது. அதாவது இங்கேருந்து பார்த்தா கோவில் தெரியும். அந்த முனையில் திரும்பினா அந்த தாய் வீட்டு சீதனமாக கொடுத்தவங்களுடைய வீடு வந்துடும். அதுக்கு நடுவில் இந்த குடும்பம் வந்து அந்த கரகத்தை நிறுத்தி அதை கற்பூர ஆரத்தி காட்டி வணங்கி ஆசி பெறுறாங்க. அதுக்காக இங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து தாய் வீட்டு சீதனமாக இவங்க தான் இந்த வீடு இந்த வீட்டு சீதனம் தான் வந்து கரகத்துக்காக கொடுக்கப்பட்டது. இப்போ அவங்க அவங்க சார்பாக என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறாங்க. மஞ்சள் நீரை காலில் தெளிக்கிறாங்க. மஞ்சள் நீர் காலில் தெளிக்கிறது எதுக்குன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த வீட்டம்மா இந்த மூணு பேருக்கும் ஆரத்தி எடுக்கிறாங்க. அந்த ஆரத்தி காட்டினதுக்கப்புறம் அந்த ஆரத்தி தட்டை தொட்டு அதில் இருக்கிற தண்ணீரால் நீரால் மூணு பேருக்கும் பொட்டு வைக்கணும். அதை செய்யும்பொழுது அங்கே இருக்கிறவர் ஒரு நடைமுறையில் என்ன பண்ணணுமோ அதை சொல்லி கரெக்ஷன் பண்ணுறாரு பாருங்கள். இப்போ அதை மாதிரி அந்த அம்மா இடது கையால் கட்டவரலால் மூணு பேருக்கும் பொட்டு வைக்கிறாங்க. அது முடிஞ்சதும் அந்த ஆரத்தி தண்ணியை கீழே கொட்டும் பொழுது அந்த கரகம் கரகத்தோடு வந்த இருவர், கரகத்தோடு வந்தவர்கள் எல்லாரும் வந்து அந்த வீட்டின் உள்ளே நுழையிறாங்க. அந்த வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் கரகத்தை இறக்கி வச்சு அந்த வீடும் வீட்டில் இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்காள பரமேஸ்வரி வேண்டி பாடுவாங்க. அதுக்கப்புறம் கோவிலுக்கே திரும்பி இந்த கரகம் வந்துடும். இதுதான் அங்கே நடக்கிற நடைமுறை. இப்போ உள்ளே போய் பாட ஆரம்பிச்சிருவாங்க. ஓம் அங்காள பரமேஸ்வரியே நமஹ. ஓம் அங்காள பரமேஸ்வரியே நமஹ. ஓம் அங்காள பரமேஸ்வரியே நமஹ. ஓம் பூங்கர பூங்கரகம் பூங்கர பூங்கரகம் நிகழ்வு நிகழ்வு முடிந்ததும் நிகழ்வு நிகழ்வு முடிந்ததும் கபால கபால பூஜை பூஜை கபால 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 பூஜை பூஜை அடுத்த பதிவில் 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 தொடரும் தொடரும்.